Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி வந்து எல்லாருக்குமே பிரியாணினாலே மோஸ்ட்லி எல்லாருக்கும் பிடிக்கும். எங்கள் வீட்டில் என் பொண்ணுலாம் ரொம்ப பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி வாங்க சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் பிரியாணி பண்ண ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதில் வந்து அது அந்த பிசைஞ்சு வச்சு அந்த பிரியாணியில் அப்போ சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இது ஊறினதுனால இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த ஸ்பூன் வச்சு நான் வந்து ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் தனித்தனியாக சேர்த்ததுனால 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் இந்த ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நான் பிரியாணிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம், அதனால் இதில் கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். அப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து நான் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் பவுட்ரு வந்து இது நான் குழம்புக்கு சேர்ப்போம்ல சிக்கன் மசாலா பவுட்ரு, அதுதான் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து கரம் மசாலா வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பெப்பர் ஸ்பூனும் அதே அளவு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்த அளவே பெப்பர் பவுடரும் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து தயிர் வந்து நான் கொஞ்சோண்டு தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம பிரியாணியில் சேர்ப்போம் தயிர், அதனால் வந்து இதில் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டா போதும். ஸ்பூன் அளவு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோம்ல, அந்த ஸ்பூனை வச்சு சும்மா அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து எவ்வளோ சேர்க்கணுன்னா வந்து நம்ம வந்து இப்போ சிக்கன் 65க்கு வந்து ஃபுல்லாக போடுவோம், நம்ம எவ்வளோ தேவையோ போடுவோம். சிக்கன் 65 விட வந்து இதில் அரை உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பிரியாணியில் நம்ம உப்பு சேர்ப்போம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து சிக்கன் பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் சிக்கன் சேர்த்துருக்கேன். மீதி வந்து நான் குழம்பு வச்சுடுவேன். பிரியாணிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தான் நான் சிக்கன் எடுத்திருக்கேன். மசாலா தூளும் வந்து நீங்கள் வந்து கொஞ்சோண்டு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா பிரியாணிலேயே நம்ம மசாலா தூள் சேர்ப்போம். இதில் வந்து நான் சிக்கன் 65க்கு வந்து எவ்வளோ சேர்ப்போமோ மசாலா அவ்வளோ அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் இதில் கம்மி பண்ணிவிடுங்க. இப்போது இதை நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறுறதுக்குள்ளே வந்து நம்ம அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி பிரியாணியை ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இன்னும் நான் வெங்காயம் தக்காளி எதுவுமே அறுக்கலை பிரியாணிக்கு. இப்போ இதை ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி அறுத்து இப்போ பிரியாணியில் போடும்போது இது நல்லா அரை மணி நேரம் ஆகிடும். இப்போது நம்ம பிரியாணி அடுத்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளிலாம் அறுத்தாச்சு பிரியாணிக்கு.
இப்போது அரிசியை கழுவி ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்கிறது வந்து இப்போ நான் பிரியாணிக்கு குக்கர் வைக்க போகிறேன். வைக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ரைஸை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம், ஊற வச்சுக்கலாம். இதில் வந்து நான் 1.5 லாக்கு எடுத்திருக்கேன். சின்ன லாக்கு வச்சு 1.5 லாக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து பிரியாணிக்கு போட பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன் நான் வந்து. அதை வந்து கழுவி இப்போ வந்து இது ஊறட்டும். அடுத்து இப்போ குக்கர் வச்சிடலாம் ஸ்டவ்வில். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது குக்கர் வச்சுக்கலாம். இப்போது குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நான் இந்த ஸ்பூன் வச்சு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுலேயே வந்து எண்ணெய் வந்து அந்த ஸ்பூனை வச்சு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு, எண்ணெயும் நெய்யும் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து பிரியாணி இலை 2 சேர்த்துக்கலாம், பட்டை 2 சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து ஏலக்காய் 4 சேர்த்துக்கலாம், கிராம்பு ஒரு 4 சேர்த்துக்கலாம், நட்சத்திர பூ வந்து 2 சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது அதெல்லாம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 2 எடுத்து நல்லா ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம். ஓரளவு கோல்டன் ப்ரௌனாக வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற கண்டிஷனுக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த ஸ்பூன் வச்சு நான் நல்லா ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். ஆல்ரெடி வந்து நம்ம சிக்கன் பிசைஞ்சு வச்சோம்ல, அதில் வேணா சேர்த்துருக்கோம். அதனால வந்து இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம், இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதில் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி நான் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கட்டும் ஒரு 5 நிமிஷம் நல்லா. இப்போது தக்காளி வந்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். புதினா வந்து எப்பயுமே கொஞ்சம் நல்லா சேர்த்தா தான் வந்து பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது அதுலேயே வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கிண்டி விடலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். அதுலேயே இப்போது சிக்கன் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க.
இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும் நல்லா. இப்போது இது கிண்டி விட்டு பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிருக்கு. எதுக்காக வந்து இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணுறோன்னா வந்து ஊற வைக்கும்போது சிக்கன் பிரியாணியில் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அரை மணி நேரம், அதில் வந்து அந்த மசாலா உப்புலாம் ஏறி இருக்கும். அதுக்கப்புறம் பிரியாணியில் வந்து 2 விசில் வரும்போது அதில் அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ஏறி அவ்வளோ சூப்பராக இருக்கும் பிரியாணியில் சாப்பிடும்போது. இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து ஒரு தயிர் சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. இப்போது தயிருக்கு அடுத்து வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நான் சக்தி பிரியாணி பவுட்ரு தான் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்பூன் வச்சு நான் 2 ஸ்பூன் பிரியாணி பவுட்ரு சேர்த்துருக்கேன். நான் காரம் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் பிரியாணி பவுட்ரு. ஏன்னா வந்து நம்ம சிக்கன் ஊற வைக்கும் போது அதுலேயும் மசாலா சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து பாப்பா சாப்பிட்றதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னு சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் நல்லா காரசாரமாக வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க பிரியாணி மசாலா பவுட்ரு. இப்போ வந்து இதில் பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதில் வந்து நம்ம சிக்கன் பசஞ்சு வச்சதில் கொஞ்சோண்டு தான் உப்பு சேர்த்தோம். அது சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பிரியாணிக்கு எவ்வளோ நீங்கள் போடுவீங்களோ அவ்வளோ உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பிரியாணி பவுடரும் உப்பும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விடலாம். சும்மா ஒரு கிண்டு மட்டும் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி வந்து நான் அரிசி போட்டேன்ல அந்த அளவுக்குலேயே வந்து 1க்கு 2 சேர்ப்போம். ஒரு படி அரிசிக்கு வந்து 2 படி தண்ணி ஊற்றுவோம். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து 1.5 போட்ட அரிசி, அதனால் வந்து 3 தண்ணி ஊற்றணும். நான் வந்து 3.5 ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து இந்த சிக்கனுக்கும் சேர்த்து வேகணுங்கிறதுனால 3.5 ஊற்றிருக்கேன் தண்ணி. இப்போது இதை நல்லா கிண்டி விடலாம். இப்போது இது நல்லா கிண்டி விட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். உப்பு வந்து நீங்கள் இப்பயே பார்த்துக்கோங்க, உப்பு உங்களுக்கு சரியாக இருக்குமான்னு பிரியாணிக்கு. இப்போது இது நல்லா ஒரு கொதி வந்துட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருந்தாலும் அரிசி அதை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். இப்போது அரிசி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை பெருசாக வச்சுட்டேன் அரிசி போட்டதுக்கப்புறம். இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி விசில் போடலாம். இப்போது ஒரு கொதி வந்துடுச்சு. குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி அதில் வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சோண்டு தூவி விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ்வை குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது விசில் சேர்த்துக்கலாம். விசில் சேர்த்து நான் 2 விசில் வரட்டும்.
இப்போது 2 விசில் வந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஏர் நல்லா போகட்டும். ஏர் போகிறதுக்காக மேலே தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், அதுவாகவே ஏர் போகட்டும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது நல்லா.
இப்போது குக்கர் ஏர் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்மளோட சிக்கன் பிரியாணி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. ரைஸ்லாம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ கிளறி பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. பாருங்கள், அடி பிடிக்கலாம் இல்லை. பாருங்கள், லெக் பீஸ்லாம் அவ்வளோ பஞ்சு மாதிரி நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், அப்படியே உதிருது அப்படியே லெக் பீஸ்லாம். இப்போது நம்மளோட சிக்கன் பிரியாணி செமையாக வந்திருக்கு பாருங்கள். ரைஸ்லாம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. சிக்கனும் அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். பிக்கியும் அவ்வளோ பஞ்சு மாதிரி வருது பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணி பண்ணிட்டேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.